அந்த சலசலப்பை உருவாக்குனவங்களை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு. கண்டிச்சப்ப அவங்க யார் அப்படின்னா, புதுசாக ஒரு நடிகர் கட்சி.
புதுக்கோட்டையில் நடந்த திமுக கூட்டத்தில் தவெகவினர் திடீரென புகுந்து அத்துமீறியதால் திடீர் சலசலப்பும் பரபரப்பும் ஏற்பட்டது. புதுக்கோட்டையில் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் கே கே செல்லபாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட மாணவரணி சார்பில் நடந்த இந்த கூட்டத்தில் குத்தாலம் அன்பழகன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று உரையாற்றிக் கொண்டிருந்த சூழலில் ஏராளமான திமுக நிர்வாகிகளும் பெண் தொண்டர்களும் பங்கேற்றிருந்தனர். அப்பொழுது கூட்டம் நடந்து கொண்டிருக்கையில் தவெகவினர் சிலர் பெண்கள் அமர்ந்திருந்த கூட்டத்திற்குள் புகுந்து சில பெண்களை வலுக்கட்டாயமாக கூட்டத்தில் இருந்து எழுப்பியதாக கூறப்படுகின்றது. இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லபாண்டியன் மேடையிலேயே தெரிவித்த கருத்துக்களை நீங்களே பாருங்கள்.
இந்த கூட்டத்தில் ஒரு சின்ன சலசலப்பு என்னன்னு நம்ம தம்பி நகர செயலாளர் ராஜேஷ் அந்த மூலையில் போய் அந்த சலசலப்பை உருவாக்குனவங்களை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு. கண்டிச்சப்ப அவங்க யார் அப்படின்னா, புதுசாக ஒரு நடிகர் கட்சி பெண்களை கட்டாயப்படுத்தி இந்த கூட்டத்தில் இருந்து வெளியே போங்கன்னு சொல்லி அவங்கள வந்து கையை பிடிச்சி இழுத்துருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் குடிபோதையில். அந்த நடிகரோட கட்சியோட லட்சணத்தை பார்த்துக்கோங்க. இதுதான் அவங்களோட லட்சணம். அவங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும், பெண்களுக்கு என்ன நடக்கும். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் இன்னைக்கு காவல்துறை கைது செய்து அழைத்து சென்றுள்ளார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் கொட்டுமலையில் இன்னும் சொல்லப்போனால் உங்களை மாதிரி எத்தனையோ பேரை பார்த்து அதையெல்லாம் தாண்டி வளர்ந்த இயக்கம் திமுக என்பதை நீங்களெல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இல்லாட்டினா உணர்த்தப்படுவீர்கள். இந்த மாதிரி சில்லறை புத்தி உங்கள் தலைவருக்கு தான் இருக்கும். நாங்கள்லாம் வந்து நாகரிகமாக அரசியல் பண்ணி அந்த வழியில் வந்தவங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு அதிமுக கூட்டம் நடக்குது.
பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில். ஆனால் இந்த மலையில், கொட்டு மலையில், இந்த பனியில் இத்தனை ஆயிரம் பேர் வச்சு கூட்டம் நடத்த முடியும் அப்படின்னா அது திமுகவால் தான் முடியும். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் பெண்களை கையை பிடிச்சி இழுத்து இந்த கூட்டத்திலிருந்து கூட்டிகிட்டு போகலாம். ஆனால் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் பெண்கள் மனதில் சிம்மாசனம் போட்டு குடியிருக்கின்ற ஒரு முதலமைச்சர். தமிழ்நாட்டிலேயே நம்முடைய முதலமைச்சர், இந்திய நாட்டிலே நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி மட்டும்தான். பெண்கள் மனசுல இருந்து இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் பெயரை எவனும் அழிக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் வருகின்ற மே மாதம் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் இரண்டாவது முறையாக ஏழாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வரும். இதை எந்த கொம்பனாலும் எந்த நடிகராலும் தடுக்க முடியாது என்பதை சொல்லி இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக வணங்கி நன்றியை தெரிவித்து, நம்மிடையே அறிஞர் அண்ணா இல்லை, பெரியார் இல்லை, நம்முடைய தலைவர் கலைஞர் இல்லை, ஆனால் இவர்களின் மொத்த வடிவமாக நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இன்னும் அரை நூற்றாண்டு காலத்திற்கு இந்த திராவிட இயக்கத்தை வழிநடத்த நம்முடைய இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்ற தலைவர் இருக்கிறார். அவர் வழியில் நம்முடைய இயக்கத்தில் நம்முடைய தமிழ்நாட்டை வழிநடத்துவோம்.